நான் உங்களை சாகும் வரைக்கும் உங்களுக்காண்டி கதைப்பேன். அதை நான் ஒரு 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 டவுட்டும் இல்லை உங்களுக்காண்டி.
நீ கதைக்கிறது மட்டும் காணாது, எங்களுக்கு வேலை எங்கட கையில அப்பாயின்மெண்ட் வந்தே ஆகணும்.
ஓ
அதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு.
அதானம்மா அடுத்த அப்பாயின்மெண்ட். ஓ
வர்றீங்களா இல்லையான்னு அடுத்த மீட்டிங்ல நாங்க பாப்போம்.
வேலை தானே ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் போடலாம்.
நான் இப்படி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாப்பேன், நீங்க என்ன கதைக்கிறீங்கன்னு.
அதுதான் ராமனா ஒரு எம்பியும் கதைக்க போறது இல்லை. நான் கட்டாயம் கதைக்கிறேன். சொன்னானே இல்லை பையனை நம்பியை கதைக்கிறேன். இல்லைம்மா அப்படி அங்கே நடக்காது. அப்படிங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பட்டா எனக்கு சொல்லுங்க. சுகாதார உத்தியோகர் இருக்கணும் தானே, எம்பிபிஎஸ் சொல்ல படிச்சேன்.
என்னத்துக்கு படி எங்கட அம்மா அப்பாக்களுக்கு
ஓஎல்என் பாஸ் பண்ணணும், ஏஎல்என் பாஸ் பண்ணணும்.
ஓ சரி, என்னண்டாமா
அப்ப நாங்க இவ்வளவு காலம் வேலை அரசாங்க வேலையை நம்பித்தான் எங்கட சின்ன வயசுல இருந்து எங்களுடைய அம்மா அப்பா அனுப்பினோம்.
அரசாங்க வேலை எவ்வளவு சம்பளம்? அந்த நேரத்தில் யாழ் மாவட்டத்தில் வடக்கு மாவட்டத்தில் எங்க வேலை கொடுத்தாலும் அது வந்து ஒழுங்கா.
யூனிவர்சிட்டிக்கே நாங்க கட் அவுட்ல பாஸ் பண்ணணும்.
எஸ் 100% நீங்க சொல்றது சரி. நான் வந்து 100% பொறுப்பு கூறல இருப்பேன். அதாவது எனக்கு தெரியாம விரும்பின மாமா சித்தப்பாக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு என்னோட முடிஞ்ச பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டியது அதான் உங்களோட கோரிக்கை. அது கதைச்சு அதுக்குரிய எடுத்துடலாம். ரெண்டாவது நான் உங்களோட கிராஜுவேட் பண்ண இதுவும் படி முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் இங்கே இனிமேல் விரும்பின மாதிரி செக்ரட்டரி ஆஃப் எஜுகேஷன் விரும்பின மாதிரி
ரணில் விக்ரம சார் வலம்புரி ஹோட்டலுக்கு வரைக்க அவர் நேரடியா சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்ல.
ஓ உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு இது பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். அப்போ உங்களோட சம்பந்தமா இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல கதைச்சு நான் கதைச்சிருக்கு. யாருங்க செக்ரட்டரி உங்கள்ட்ட?
நான்
உங்களுடைய கதைச்ச நீங்கள் நான் அந்த எலெக்ஷனுக்கு முன்னே சொன்னேன், நான் வெல்லுவேன் வெண்டாபுரம் நான் செய்கிறேன் சொன்னானோ இல்லையோ?
ஓமண்ணா ஓமண்ணா.
உங்கள்ட சம்பந்தமா எலெக்ஷனில் கதைச்சிருக்கு. இந்த இதில் டிசிசி மீட்டிங்கில் கதைச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அடுத்த டிசிசி மீட்டிங்கில் வேலையில்லா பட்டதாரிகள் 3000 பேர் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். என்ன 3000 பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த 2025ஆம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதில் உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதில் எழுதப்படுற ப்ரொஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்கார். அது நீங்கள் உங்களோட தலைவரும் செக்ரட்டரியும் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதைங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்போம். இங்கே வச்சு பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாரன் உங்களுக்கு வேலை தர போகிறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொஜெக்டுகளை தொடங்கி 3000 பேருக்கு மேலே வேலை கொடுக்குறத பற்றி யோசிப்போம். நெடுக நெடுக அரசாங்கம் உங்களை வேலை தர பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை தராது. அப்படி
சார் இப்படி எத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிட்டீங்க.
எத்தனை வட்டம் சார் கதைச்சிருக்கோம் நாங்கள்.
இப்ப 5 பேட்ச் நிக்குது சார்.
ஓ 52 வயசுலயே இருக்கிறாங்க.
நாங்க எவ்வளவு ஃபேமிலி இஷ்யூல வந்து சார். பொம்பளை பிள்ளைங்க எங்களால இயலாது. நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்க ஹஸ்பண்ட் ஆக்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட ரீதியிலே வயசு போன அம்மாக்கள் இருக்கிறேன். நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. இப்படி இப்படி போய்கொண்டிருந்தா எந்த எத்தனை பேருக்கு கொடுப்பீங்க மேக்சிமம்?
என்னண்டாமா
நீங்க இப்ப 3500 பேருன்னு சொல்றீங்களோ, அப்படி சார் 3500 பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் பச்சிருக்கല്ലോ சார். அப்ப அவளை டோட்டலா நீங்க என்னன்னு சார் ஒரேடியா கொடுப்பீங்க?
இல்லை, என்னடா அரசாங்கம் இல்லை தானே.
கொடுக்க இயலாது.
உங்களுக்கு ஒன்று வடிவா விளங்கணும் பண்ணா நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை.
அது தெரியும் சார். இப்ப நாங்கள் உங்களை குறை சொல்லல சார்.
ஓ ஓ இல்லை, இப்போ நான் பார்க்குற என்னண்டா,
எங்களுக்கு எங்க எங்கட சார்பா நீங்க போய் கதைக்கணும், எங்களுக்கு வேலை எடுத்து தரணும்.
இல்ல இல்ல, அது உங்கள் சார்பாக கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தானே. நான் உங்களுக்கு அது ஒரு ஆளுக்கு யாருக்கு தெரியும் வடிவா கிளியரா சொல்லிவிட்டேன். நான் உங்களுடைய சொன்னேன், போய் அரசாங்க எம்பிமார் 3 பேருடையும் கதையுங்கோ அமைச்சருடையும் கதையுங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். நான் கதைச்ச நீங்களோ?
அதாவது சாட்டிஸ்ஃபை இல்லை.
சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் ரைட். அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதி தாங்க. நான் உங்களுக்கு இப்போ ப்ரைவேட் மோஷன் போடலாம். 17ஆம் தேதி இன்றைக்கு 13 அல்ல 17ஆம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று இப்போ ஏற்கனவே வைத்தியசாலையில் 170 ஆக்களை வந்து வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி குழப்படி செய்திருக்கணும்.
13
அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ பேரும் எனக்கு அந்த வேறு நீங்களா இப்போ என்னோட உங்கள் நம்பரை சேவ் பண்ணியிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோம் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு 50 ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கும். அது நான் 17ஆம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். 17ஆம் தேதி அது கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ உண்டு விஷயத்தை வடிவா கொள்ளுங்க. நாங்கள் போராடுறதால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்ணுறதும் இங்கே வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காது,
திரும்பி பார்த்தாண்டாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில் உருவாகல.
குடுக்காது.
ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த ஆக்கள் அடுத்தடுத்த வச்சுக்க என்ன இப்போ இந்த நாட்டில் அடுத்ததாக வேலை செய்கிறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அதே மாதிரி ஒரு 10 வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோ தெரியாது. உங்களோட பிரச்சனையில இப்போ வளமை எல்லா அரசியல்வாதியும் இல்லை தம்பி ஒரு ஆளோட எடுத்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னாம். அப்போ நான் சொன்னேன், இப்போ கதைச்சா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்கறது யாரோட கதைச்சா எனக்கு யாரோட உங்களோட கதைச்சா ஓட் சேர்க்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெல்லுவேன் வந்து கதைன்னு சொல்லி நீ இல்லை சொன்னானோ இல்லையா போனாக்கு நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன்.
இப்ப வெண்டுட்டீங்க தானே சார், எங்கட சார்பா நீங்க கதைக்கணும்.
42 வயசுலயும் இருக்கிறாங்களே.
நீங்கள் தமிழ் வேலை நீங்க கதையுங்க சார்.
ஓ அப்போ ஆமா என்னண்டா எனக்கு தெரியும் என்னென்றால்
எங்களுக்காக இவ்வளவு பேருக்கு நீங்க வேலை எடுத்து கொடுக்கணும். 2020ல இருந்து இல்ல சார் கொடுக்கல.
அதனால
அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். இன்றைய ஃபுல் வீடியோ நீங்கள் லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு இது பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படி தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்குக்கு போய் 19 நாள் ஜெயிலில் இருக்கேக்குல்ல சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. இப்போ உங்களோட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால் உங்களோட கையால் எழுதித்தாங்க. முழு பிரச்சனை சரிதானே?
நாங்க எழுதி தரோம் சார், நாங்கள் வருவோம் சார்.
முழுக்க எழுதித்தாங்கோ. அது ஒரு கம்ப்ளைனா ஒரு 4 பேரை சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரேன்.
நாங்க எழுதி தந்து என்னண்டாலும் இது சார்பா பிரச்சனைக்கு நாங்கள் வருவோம்.
17ஆம் தேதி விடிய காலமாக 9 மணிக்கு நான் அவசர பிரச்சனையாக இதை நான் பார்லிமெண்டத்தில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கைவிட எழுதித்தாங்க. உங்களோட நம்பரில் கிடக்கு. இப்போ இதில் வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதில் நின்று வேஸ்ட் ஆகிறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாமல் போலீஸாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா அதில் தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் முதலே சொன்னேன், நான் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ? அப்போ நான் இவர் சொன்னவர் இல்லை வேறு வேறு கட்சிகள்ட்ட பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் சொன்னேன், உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன், வெண்டாப்புறம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ? எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது என்னோட 5 வருஷம் தான் அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்பில் போடுங்க. 3000 பேர்னா 3000 பேரும் சைன் பண்ணணும். அதில் 300 பேர் மட்டும் சைன் பண்ணுறதுல பெரிய யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு 50 ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபிட்ட சைன் பண்ணியோ அல்லது கௌஷல்யா எங்கிட்ட லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதில் நீங்கள் 50 ரூபாயும் வேஸ்ட் ஆகுது. இப்போ ஒரு சாமானியன்ட்ட 500 ரூபா நீங்கள் செலவழிக்கவும் தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றத்தில் காய்க்கப்படும். சரியா? எப்படி வசதி?
இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களை சாட்டிஸ்ஃபை இல்லைன்னாக்காண்டி தொடர் போராட்டம் திங்களிருந்து ரெடி பண்ணி நாங்கள் இப்போ நாங்கள்.
அப்போ ஒண்ட விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாது. ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில விதமாக தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கயக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி இதில் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பாக இருக்கும். ஒரு யூடியூப்ல 4 பேரும் ஒரு மீடியாவில் வரும், வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து வரும், உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது ராசா. நான் பார்த்துருக்கேன், இந்த கிரீன் கிராஸ்லாம் 10,000 8,000க்கெல்லாம் இப்போ கிராஜுவேட்ஸ் வேலை செய்கிறாங்க. எனக்கு தெரிய இப்போ அண்டர் கிராஜுவேட்ஸாக இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. எனக்கு தெரியும், எனக்கு அதுண்ட வேலை தெரியும். 2006ஆம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் என்ன சொல்கிறேன் அந்த இதை எடுத்து கொடுப்பாங்க. ஓ போலீஸியா நான் வேலை செய்கிறேன். வேணுமெண்டா ரெண்டு செலிங்கோவில் போய் பேர் நான் டாக்டராக எனக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுமாடா 6 மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு போய் வேலை செய்கிறேன். 2006ல் நானாவே உழைச்சி 1.5 லட்சம் ரூபா சம்பளம் உழைச்சேன். நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டு காசைகளை நான் கணக்கு கிளப்ஸ்கள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்லை, ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் போடுறேன். அப்போ அந்த கிளப்புகளில் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 50,000 ஆவது பேமெண்ட் என்னால் தரையிலும், 50,000 to 70,000 என்னால் பேமெண்ட் தரையிலும். பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க கணக்கு பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கையால் எழுதித்தாங்கோ. இதை வந்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீஸால் முரண்டுபடுவாங்க, உங்களோட கதைப்பாங்க, வீடியோவில் வர தேவை வர ஒன்றும் தேவையில்லை. இது சுமூகமாக போகும். எனக்கு திங்கக்கிழமை அப்போ ஏனென்றால் நான் திங்கக்கிழமை காலமே இங்கே திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட் போகணும்டா. நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதானே? எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் தான் எல்லாம் நான் தான், இந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்தில் 12 தலைவர்கள் உறுப்பு இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரும் நான் தான். ஆகவே எனக்கு இந்த கட்சி இல்லையா, இது வந்து நான் கட்சியை ஆரம்பித்து செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அண்டை பிடிச்சு தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கதைச்சு அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சரிட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது, அதை பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது. அது திங்கக்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஏற்கனவே போடுறேன். இந்த 170 இந்த இவைக்காண்டி யாருக்காண்டி எங்கட நோயாளர்களுக்காண்டி, நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகர்களுக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்கள் எனக்கு சைன் பண்ணி டாக்குமெண்ட்டை தந்தீங்கன்னா காணும். உங்களோட குரூப்பில் போடுங்க. நான் உங்கள் நம்பரில் அடக்கு உங்களுக்கு நான் இப்போ எனக்கு கிரியேட் பண்ணல போட்டு இன்றைக்கு இரவுக்குள்ள நான் ஒரு PDF ஒன்று அனுப்புகிறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அதில் எல்லாம் ஒரே தான். நீங்கள் எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, இந்த யூனிவர்சிட்டி ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் இருக்கும். இந்த யூனிவர்சிட்டி எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, இத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கிறேன், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கணும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்கும். நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்கு உள்ள வளமை வேலை கொடுக்குறது, அந்த யாழ் கனவு பால், அதெல்லாம் இந்த டிசிசி மேட்டில் கழிச்சிருக்கேன். அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாலாது. அடுத்த முறை நீங்கள் ப்ரொஜெக்ட் எழுதுறாலும் எங்களுக்கு காட்டி போட்டு தான் ஓமன் சொல்லியிருக்கணும். எல்லாரும் ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமாக கணக்கு விஷயம் சண்டை பிடிச்சி அடிபட்டு எடுத்திருக்கேன். என்ன இவங்களை முக்கியமான ஆட்களை விடையில வெளியில வேற தெரியாது.
நான் உங்களோட விஷயம் பார்லமெண்ட்ல 17ஆம் தேதி காய்க்கும்.
அதான் இப்போ எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தான் கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு டிசிஷனில் வாரோம்.
ஆனா நீ எப்படியும் எனக்கு போட் போட்டிருக்க மாட்டேன், எனக்கு 100% தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
அப்படி சொல்ல எனக்கு
எனக்கு வேக்கு இல்லை இல்லை எனக்கு போட் போட்ட முழுக்க 7 இழப்பு சரிதானே. ஆனா நான் உங்களோட விஷயத்தை கேட்கிறேன்.
நாங்களும் ஏழைகள் தான், நாங்களும் ஏழைகளாக
எனக்கு தெரியும் ஒரு இன்கம் இல்லாம இருக்கிற வேலை எனக்கு தெரியும்.
என்ன
ஏன்னாடா நான் கூட கிட்டத்தட்ட 10 வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன். அரசாங்கம் போல விட்டதால 2 வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து மெடிசன் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதோட நானும் மாங்காய் கொண்டு அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பார்க் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரம் இப்படியே பறாக்கல. சரிதான், எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதி தாங்க, நான் பார்லிமெண்ட்ல காய்க்கிறேன்.
ஏன் சார் நாங்கள் ஏழைன்னு சொல்கிறோம்டா சார்?
ஓ
இப்போ ப்ரைவேட்டில் எங்களுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லி எங்களை மாட்டப்படுத்துறாங்க.
ஓ எஸ்
ஏன்னா நாங்கள் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது.
எஸ் எஸ்
சரி, இன்னொரு வழியால் சொன்னாங்க நீங்கள் சுயதொழில் முன்ன கொண்டு வாங்களேன். எங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு எந்த பேங்க் சார் எங்களுக்கு லோன் தாரான்?
இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும், நான் டாக்டராக இருந்தோண்டு இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்து கொண்டு வந்தேன்னா நான் வீட்டை தான் இருந்தேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியா? இதில் சில பேர் இபே, எட்ஸி, பேபல் எல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. என்னடா அது இப்போ நாங்கள் பேக்வேர்டாக நிற்கிறோம். தெற்கில் இருக்கிற வேலை சாதாரணமான படிகள் எல்லாம் 4-5 லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி, இபே எல்லாம் இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் ஷாப் பண்ணுறது. ரைட், நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். நான் இப்போ நான் முக்கன்ல தானே சும்மா போய் உங்களுக்கு சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டே செய்கிறேன். அதில் நீங்கள் வாங்கோ, நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கனவோட கதைச்சிருக்கிறோம். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறேன். சொந்தமாக ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில் வாழ்கிறேன் என்றால் சொந்த தொழிலும் வீட்டு தொழில் இல்லாமல் வாழ இயலாது. உதாரணத்துக்கு எந்த டாக்டர் சம்பளம் வந்து 1,54,000 ரூபா, லோன் கட்டுற வந்து 1,30,000 ரூபா காருக்கு, மிச்சம் 20,000 ரூபாய் வாழையிலுமா? இல்லை. ஆனால் நான் அதை விட எக்ஸ்ட்ராவாக 10 lakhs வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலோட நான் எனக்கு ஒருத்தருக்கு தெரியாமல் நான் வச்சிருந்தேன். ஸோ அதை நான் இப்போ பப்ளிக்கு கொடுக்குறேன். நான் அதை நான் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது சம்மந்தமாக ப்ரொஜெக்ட் எழுதிக்கணும். இல்லாட்டி இப்போ அடுத்த அரசியல்வாதி அப்படின்னு ஓடி போய் அதை செய்திருவேன். நான் அதை சொல்ல இயலாது, என்ன செய்ய போறேன்னு சொல்ல இயலாது.
சார், நான் இன்கம் பேசிக் சேலரியே இல்லாம இருக்கிறேன்.
அதில் நான் உங்களை உள்வாங்குறேன். உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன்.
பிறகு அதுக்குள்ள
அதுக்குரிய தீர்வு வரும் வரைக்கும் திரும்ப திரும்ப கதைக்கிறேன். சரிதானே? வேற என்ன வேணும்? உங்க டைமை வேஸ்ட் பண்ண வேணாம்.
எங்களுக்கு பெர்மிட்.
ஓகே, நீ நினைக்காத. இந்த வெப்சைட், இந்த ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும், நான் எல்லாமே செய்திருக்கேன். கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குற, மாடு வளர்க்குறதால நீ வீடு கட்டிடலாம் ஸ்ரீலங்காவில். அது உனக்கு வழி விளங்கி கொள்ளு. நீ ஒரு சும்மா அந்த கரட்டை சிரட்டையில் அகப்ப அதுகளை செய்தப்போ நீ வாழ்க்கையில உங்க பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து வைஃபுக்கு அந்த சுயதொழிலை பற்றி கற்பனையை விடு. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு என்னென்ன அனுப்பலாமன்றதை பற்றி யோசி. அது சம்பந்தமான ப்ரொஜெக்ட் இருக்கு. ப்ரொஜெக்ட் இல்லை இப்போ சொன்னா மற்ற அரசியல்வாதிகள் இருக்கு. நான் அடுத்த உள்ளூராட்சி சேவை செய்யறதுக்கு அதை சொல்லிக்கொண்டு ஓட வலிக்கிட்டுவாங்க. நான் அப்படி செய்ய போறேன், அப்படி செய்ய போறேன்னு அதால சொல்லிடாது. சரிதானே? ஆனால் அந்த ப்ரொஜெக்டை ஸ்டார்ட் பண்றேன். கணவரோட காய்ச்சிருக்கிறேன். எங்களோட ஊர்ல ஒன்று ஸ்டார்ட் பண்றேன். மற்ற இங்கே மத்திய பொருளாதார ஒன்று கிடக்கு சாவச்சேரியில, அது சும்மா கிடக்கு. அதை எடுப்பேன் நாங்கள், அதில் எடுத்து வேலை செய்வோம். இங்கே உழைச்சி இங்கே 250 ரூபாய் விற்று உழைக்க இல்லாது இங்கேருந்து 250 பவுன்ஸுக்கு அனுப்புற வேலையே பார்ப்போம். சரிதானே? அதால ஒரு கொஞ்சம் டைம் தான். நான் சொன்னா தானே, நான் வின் பண்ணினா அப்புறம் எனக்கு ஒரு டைம் வேணும். எடுத்த வச்சு ஒன்றும் செய்யலாது. கட்சி தலைவர் நான் தான், செயலாளர் நான் தான், எல்லாம் நான் தான். ஆனால் அப்போ உங்களோட விஷயத்தை பாராளுமன்றத்தில் காய்ச்சி அது உங்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, வடகிழக்கில் எல்லா இடம் இருக்கிற பிரச்சனை. பட் உங்களோட பிரச்சனை நான் காய்ச்சி விடுறேன். அதுக்கு பிறகும் சுயதொழில் இந்த உங்களோட சுயதொழில் ப்ராஜெக்ட் சம்மந்தமாக எல்லாத்தையும் நான் உங்களோட ஒரு ஆளோட காய்க்கிறேன். பட் அந்த குரூப்லேயும் மேட் பண்ணி விடுங்க. நான் அதில் சம்மந்தமாக போட்டு விடுறேன் உங்களுக்கு. வேறு என்ன செய்யணும் உங்களுக்கு?
எங்களுக்கு சுய தொழில் வேணாம். எங்களுக்கு
திங்கக்கிழமை அப்போ நீங்கள் எனக்கு அதை செய்து பண்ணி கணக்கு இல்லை ஐடி முடிச்சாக்கெல்லாம் இருப்பினா முடிச்சு போட்டு கம்ஸ்கேனர் ரெப்பை போட்டுட்டு ஸ்கேன் பண்ணி போட்டு பிடிஎஃப் அனுப்பிவிட்டா நாங்கள் மீட் பண்ண தேவையில்லை சார். அந்த எனக்கு ஈஸி. எல்லாரும் ஒரு ஆளுக்கு அனுப்பி ஒரு ஆள் எனக்கு ஃபோர்ட் பண்ணி கொண்டு வந்தால் ஈஸி. நான் அந்த ஒரு இதோட செய்தார். உங்களோட பேசிக் டீட்டெயில் எனக்கு வேணும். அதாவது உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன, எத்தனை பிள்ளைகள் உங்களை தங்கி வாழ்னா, யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் உங்களோட வீடு, அந்த டீட்டெயில் வேணும். அப்போ ஓ எல்லாம் தெரியும்.
Jaffna மட்டும் இல்லை, இது நுதன் ஃபுல்லாக தான் இருக்கு.
ஏன்னா நான் உங்கள்ட்ட கதைச்சு நான் எலெக்ஷனுக்கு முன்னும் ஞாபகம் இருக்கும். நாங்கள் அதை செய்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லையா. அப்போ நான் அதுக்காக தான் அரசியலுக்கு எஸ் பெர்மனன்ட் சொல்யூஷன் நீ தான் தேடிக்கொள்ள.
எங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான் வேணும்.
உனக்கு அரசாங்கம் ஒரு நாளுமே ஜாப் தராது. உன்னை
அப்ப ஏன் சார் அரசாங்கம் மூளைக்கு மூளை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு யூனிவர்சிட்டி ஏன் சார் ஓபன் பண்ணி வச்சிருக்கு?
அதானே நான் பெர்மனன்ட் ஜாப்பையே விட்டுட்டேன். நம்ம டாக்டரா இருக்கணுமென்றதையே விட்டுட்டேன்.
நாங்க பிரசிடென்ட் முதல் இருந்த ரணில் விக்ரம சார் வலம்புரி ஹோட்டலுக்கு வரைக்க அவர் நேரடியா சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்லை, சுயதொழில் பிரைவேட் வேலைக்கு நாங்கள் உங்களை ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொன்னோம்.
நீ 5 வருஷம் நான் படிச்ச ஓ எஸ்
எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு அது இல்லை, எங்களுக்கு அரசு.
எஸ்
அப்ப ஏன் சார் நாங்கள் ஆர்ட்ஸ் படிச்ச எல்லாரும் ஆர்ட்ஸ் படிக்க தேவையில்லையே சார்?
அடுத்த அரசாங்க உத்தியோகம் கொடுக்கல வந்து இப்போ அந்த உங்களோட கிராஜுவேட் பண்ண இதுவும் படி முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் இங்கே இனிமேல் விரும்பின மாதிரி செக்ரட்டரி ஆஃப் எஜுகேஷன் விரும்பின மாதிரி கொடுக்கவும் இயலாது, செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் கொடுக்கவும் இல்லை.
சார் எங்களுக்கு வயசு போகுது சார்.
ஓ ஓ அதுதான் இப்போ அரசாங்கம் இதம்மா அரசாங்கத்தின் வேலை.
சார் 35க்கு பிறகு
இப்போ இது ஒரு சாதாரணமான எம்பியா எந்த வேலை இல்லை. ஓ இல்லை இல்லை, நான் பாராளுமன்றத்தில் கதைப்போம்.
உங்களோட வேலையில சார். ஆனா எங்களுக்கு சார் இப்ப நாங்க சொல்றது இல்ல சார், நீங்க வச்சு நீங்க அங்க நாங்கள் போய் என்னது நான் ஒரு தரம் சொல்லட்டுமா?
நீ என்பிபிகள் போட்டு
எந்த எலெக்ஷன் கோட் பாத்தீங்கன்னா நான் ஒரு தரக்கும் போடல பிரசிடென்ட்.
அதான் பிரச்சனை. இல்லாட்டி நான் என்னோட ரெண்டாவது ஆள் போயிருக்கும். அதான் இந்த கூட
இப்ப இல்ல, இப்ப நீங்க கால் பண்ணுங்க சார், உங்களுக்கு வேற பிஏ ஏதாவது வேணுமா?
நான் போயிட்டேனல்லோ எனக்கு அது காணும், நான் போட்டேனல்லோ எனக்கு அது காணும்.
நான் வாரேன்.
நான் உங்களை சாகும் வரைக்கும் உங்களுக்காண்டி கதைப்பேன். அதை நான் ஒரு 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 டவுட்டும் இல்லை உங்களுக்காண்டி.
நீ கதைக்கிறது மட்டும் காணாது, எங்களுக்கு வேலை எங்கட கையில அப்பாயின்மெண்ட் வந்தே ஆகணும், அதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு.
ஓ அதான் நம்ம அடுத்த அப்பாயின்மெண்ட். ஓ
ஒண்ணு அது அப்படி இல்ல, இது சிரிக்கிற விஷயம் இல்ல சார்.
இல்ல நான் என்ன சொல்றேன்டா, இந்த விஷயத்தை பாராளுமன்றத்துல கதைச்சு அது முக்கியமான பிரச்சனையா கொண்டு வருவோம். அது தவிரவும் பாராளுமன்றத்துல
நீங்க அங்க எப்படி கதைக்கிறீங்க அந்த இதுல எங்களுக்கு வேலை வரணும்.
அது நுதவனுக்கு வரைக்கும் லிமிட் பண்ணி தான் வேகன்சி வரும்.
இல்ல இல்ல அது இல்ல அது எல்லாத்தையும் சொல்லணும். நீங்க அந்த டீட்டெயில் எல்லாம் என்ன தரணும். போன வருஷம் இத்தனை இத்தனை வேகன்சி கொடுத்தது, இந்த ஜால் கனவு பால்ன்ற சொந்தக்காரர் கொடுத்தது, அதெல்லாம் சொல்லணும் எனக்கு. அப்ப சொன்னா தான் நீங்க கதைக்கலாம். நீங்க ஒரு இன்ஃபர்மேஷன் தராம ராசா நான் ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து திடீரென்று அரசியல் செய்யலாது. ஸோ நீங்க எனக்கு எல்லாத்தையும் சொல்லுங்க என்னென்ன பிரச்சனை சொல்லி. இப்போ இருக்கிறாங்க ஃபுல் டீட்டெயிலையும் எடுக்கணும். எவ்வளவு 3000 பேர் 5000 பேர் இருக்கணும். அடுத்த டிசிசி மீட்டிங்ல வந்து எனக்கு எங்கேயா ஒரு இடத்துல வேலை கொடுக்க போயினமெண்டா அதுல நான் வந்து 100% பொறுப்பு கூறல இருப்பேன். அதாவது எனக்கு தெரியாம விரும்பின மாமா சித்தப்பாக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாது.
சரி சார், எப்படி அதை கொண்டு வராங்கன்னா சார், 3500 பேர் இருக்கிறோம்.
சரிதானே?
ஓகே, வேலை கொடுக்கணுமாண்டு 300 பேருக்கு எக்ஸாமை வச்சுட்டு கொடுக்குறாங்க.
எஸ் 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 எஸ்
நாங்கள் இவ்வளவு எக்ஸாமை பாஸ் பண்ணி வந்து அந்த ஒரு எக்ஸாம்ல வேணுமெண்டே தட்டி விட்டுருவோம். அது தட்டுற பாஸ் பண்ணவங்களுக்கு கூட வேலை இல்லாம இருக்குது.
இல்லைப்பா, அதெல்லாம் ஒரு கண்டுடைப்பு, உங்களுக்கு அது தெரியாது. நான் இதில் உள்ள பிஜிஎம்லேருந்து எல்லாமே படிச்சிருக்கேன், சரிதானே? அது சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜை வச்சுக்கொண்டு திருப்பி உங்களுக்கே தெரியும், ஆர்ட்ஸ் படித்த ஒரு ஆளை கொண்டு போய் ஹெல்த்தில் விட இயலாது, ஹெல்த்தில் படித்த ஒரு ஆளை கொண்டு வந்து நான் ஆடண்டு விட இயலாது, அது ஊசியோட தான் ஆடும், விளங்குற பிரச்சனை.
எத்தனை பேர் படிச்சாங்க சார்?
அப்போ நாங்கள் அந்த ஒன்று ஒரு நாலேஜே இல்லாமல் திருப்பி ஒரு பேசிக் பேப்பர், பேசிக் நாலேஜ் உண்டு, ஜென்ரல் நாலேஜ் பேப்பர் ஒன்று கொடுத்துட்டு அதில் யாரோ சித்தப்பா மாமாட்ட பிள்ளைகளுக்கு இல்லாத மார்க்ஸை கூட போட்டுட்டு அதை எடுத்து விடுறேன். நாங்கள் எல்லாம் கண்டு தான் வந்து நாங்கள்.
இப்போ கொலேஜை பாருங்க சார், காலேஜ் ஒரு நாங்கள் சர்ட் ஸ்கோர் கூட எடுத்து யூனிவர்சிட்டி போகிறோம், 4 வருஷம் காலேஜுக்கு எங்களோட கொஞ்சம் சர்ட் ஸ்கோர் குறையா தான் எடுக்கிறோம்.
ஓ எஸ் எஸ் ஓ ஓ
அப்படி எடுத்தும் அவங்களுக்கு முடிஞ்ச உடனே டீச்சிங், முடிஞ்ச உடனே சொல்யூஷன், முடிஞ்ச உடனே சொல்யூஷன். எங்களுக்கு அப்படி இல்லை.
இப்ப முடிஞ்ச பிப்ரவரி மாசம் அப்பாயின்மெண்ட் சார்.
இல்ல என்னண்டா அப்போ
நாடு வங்குறதா போனோம்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து பட்டதாரிகள் மேல தலையில
இல்ல இப்போ நீ ஒன்றும் யோசிக்காத. என்னால முடிஞ்சது வந்து பாராளுமன்றம் உங்களோட பிரச்சனையை கதைக்கிறதுக்கும் அதை அவ திருப்பி வரக்கூடிய புஷ் பண்றதுக்கும்.
சார், எங்களுக்கு 5 வருஷமா வேலை இல்ல, 5 வருஷம் வேலையே இல்ல.
இனி எனக்கு சாகும் வரைக்கும் வேலை இல்லை தானே.
அப்ப யூனிவர்சிட்டிக்கே நாங்க கட் அவுட்ல பாஸ் பண்ணணும்.
எஸ் எஸ், 100% நீங்க சொல்றது சரி. அது சம்பந்தமா அடுத்த முறை இங்க கொடுப்பினம் இல்லோ, வேலை கொடுப்பினம் இல்லோ, அந்த நேரத்துல யாழ் மாவட்டத்துல வடக்கு மாவட்டத்துல இங்க வேலை கொடுத்தாலும் அது வந்து ஒழுங்கான.
சார், நீங்களும் படிச்ச ஒரு டாக்டர் தானே, அப்ப எங்கட கஷ்டம் உங்களுக்கு தெரியும்.
ஓமாம்மா, நானே டாக்டரா வேலை செஞ்ச விட நான் போய் செரிங்கோ இன்சூரன்ஸ் தான் ஃபர்ஸ்டா வேலை செய்து ஒரு வீடு வீடா போய் தட்டி அம்மா என்று கொடுத்துருக்கேன்.
சரியா? அதுதான் சார், எங்களுக்கு முதல் வேலை உங்களை தெரியாது. எங்களுக்கு முதல்ல அர்ஜுனாண்டாலே யாருன்னு தெரியாது.
எஸ், தெரிஞ்சோன்னு என்பிபிக்கல போட்டுறீங்க நீங்க.
ஒரு ஃபேஸ்புக் ஓபன் பண்ணி சார், அப்படி இல்ல நான் சொல்றேன் சார். நான் சரியா ஃபேஸ்புக் ஓபன் பண்ணேங்க, சாவச்சேரியில நடந்த வீடியோ தான் எங்களுக்கு நீங்க முதல் முதல்ல அறிமுகம் ஆகுறீங்க.
ரைட், சரி சரி
அதுக்கு பிறகுதான் உங்களோட வீடியோ ஒன் பை ஒன் நாங்க பாக்குறோம்.
சரி.
அதுக்கு பிறகு தெரிஞ்சுதான் நீங்கள் இப்படி எங்களுக்கு அண்ணா இப்படி நீங்க வாருங்கன்னு சசியை நான் சொன்ன பிறகு இவர் ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்காக செய்வாருன்னு இன்றைக்கு எவ்வளவு பேர் இந்த கிரவுண்ட் நிக்க வேண்டிய இடத்துல இந்த அண்ணா தான் அவ்வளவு கஷ்டப்பட்டவர்.
ஓ ரைட்.
ஆனா அவ்வளவு பெரிய கிரவுண்ட்
ஆனா தம்பியில சொன்னா நான் எலெக்ஷன் நேரம் என்னோட கயக்கா எலெக்ஷன் முடிவோட கதை சொன்னானோட இல்லையா?
அதான் அண்ணா கூட்டிட்டு வந்திருக்கிறாரு எங்களை.
ஏன்னா நாங்கள் அரசியலுக்கு பாவிக்கல. ஏனென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு படிச்சு போய் ஒரு கிராஜுவேட்டா போய் அரசியலுக்கு எல்லாம் பாவிக்கல. ஆனா உங்களுக்கு தெரியும், நான் போய் ஜூனியர் ஸ்டூடெண்ட்ஸோட கய கேட்கல, தான் கயத்திர மாதிரி போட போறோம், கயந்திர யாருக்கெல்லாம் போட போனா சொன்னா எல்லாருக்கும் போட்டு கடைசி என்னோட தான் வரணும் வாங்க உண்டு. அது பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் போய் பழசா விடுவோம். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச பாராளுமன்றத்தில் கயக்க வேண்டியது அதான் உங்களோட கோரிக்கை. அது கயச்சு அதுக்குரிய எடுத்துடலாம். ரெண்டாவது நான் போடுற ப்ராஜெக்ட் எல்லாம் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். வேறு என்ன செய்யலாம் என்னால்? வேறு என்ன செய்யலாம் உங்களுக்கு? வேறு என்ன கேட்க போறீங்க?
நீங்க எங்களை பார்த்து அந்த முன்னுரிமை படுத்தினால காணும்.
ஓ ரைட்
இப்போ கடைசியாக கால் பண்ணியிருக்கிறேன் ஓப்பன் யூனிவர்சிட்டியால் பட்டம் பெற்று உடனே அரசு பாடசாலைகளில் ஆசிரியர் பதவியை கொடுக்க போகிறோம்னு கால் பண்ணியிருக்கிறேன்.
ரைட். ஓப்பன் யூனிவர்சிட்டியால என்ன அப்படி கால் பண்றது? மினிஸ்டர் ஆஃப் எஜுகேஷன்ல கால் பண்ணணும்.
இதில் வாட்ஸ்அப்பில் அந்த குரூப்பில் அந்த எங்களுக்கு
குரூப்ல வந்திருக்குது.
இப்படி தாங்க இந்த சுகாதார உத்தியோகத்திட்ட சொல்லிக்கிறேன், 7 மணிக்கு முன்னுக்கு வர எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் அப்படி நடக்கும்.
வந்திருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது ஏற்கனவே பல்கலைக்கழகத்தால் வெளியேறின பிள்ளைகளை என்ன செய்கிறது?
இல்லையம்மா, அப்படி அங்கே நடக்காது. அப்படிங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பட்டா எனக்கு சொல்லுங்க. சுகாதார உத்தியோகத்தர் இருக்கணும் தானே, அன்றைக்கு மெசேஜ் போட்டுக்கணும், 7 மணிக்கு முன்னுக்கு வர எல்லாருக்குமே அப்பாயின்மெண்ட் உண்டு. அப்போ அங்கே போக 30 பேர் வந்து கிளீனிங் பெல் ஸ்டாஃப் இருக்கணும் தானே, ஆட்சி மேரெல்லாம் இருக்கணும் தானே, அவையெல்லாம் சைன் பண்ணிக்க வெள்ளனே. அப்போ சத்தியமூர்த்தி சொல்லியிருக்கார் அவைக்கு தான் வேலை உண்டு. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை
நாங்கள் 2020ஆம் ஆண்டு பாஸ் அவுட் பண்ணிட்டோம்.
சரி,
அப்போ எங்களை இப்போ 2025 வர போகுது. அப்போ நாங்கள் இவ்வளோ காலம் வேலை அரசாங்க வேலையை நம்பித்தான் எங்களோட சின்ன வயசுல இருந்து எங்களுடைய அம்மா அப்பா அனுப்பினோம்.
அரசாங்க வேலை எவ்வளோ சம்பளம் ஒரு டியோக்கு?
அந்த அரசாங்க வேலைக்காக தானே நாங்கள் படிக்கிறோம்.
சரி, அரசாங்க கேட்குற பதில சொல்லுங்க.
அதை முதலே எங்களுக்கு சொல்லியிருந்தா, சின்ன வயசுலயே சொல்லியிருந்தா நாங்கள் இந்த கேம்பஸுக்கு போயிருக்க மாட்டோம்.
அரசாங்க வேலை ஒரு
அப்போ இந்த வருஷமும் நாங்கள் வேஸ்ட் ஆகிட்டோம். இனியாச்சும் எங்களுக்கு எப்போ அந்த நியமனத்தை எங்களுக்கு தெரிவிங்க.
சார், அரசாங்க வேலை எவ்வளவு சம்பளம்னு கேக்குறீங்க. அப்பயும் படிக்கணும். ஏன் யூனிவர்சிட்டி போகணும்?
அம்மா சொல்றேன்,
ரீசன் சொல்லுங்க.
இல்லாட்டிக்கு சார்
நான் எம்பிபிஎஸ் சொல்ல படிச்சேன்.
என்னத்துக்கு படி?
எங்கட அம்மா அப்பாக்களுக்கு
ஓஎல்என் சார் பாஸ் பண்ணணும், ஏஎல்என் பாஸ் பண்ணணும்.
ஓ சரி, என்னண்டாமா நான்
ஓஎல்
ஏன் அந்த பரீட்சைகளை வைக்கணும்
ஏன் கேட்கிறேன்டா, நான் ஒன்று சொல்றேன் உங்களுக்கு, அரசாங்க வேலை அரசாங்கம் கொடுக்கல உங்களுக்கு முன்னுரிமைக்கு நான் சண்டை பிடிப்பேன்.
பல்கலைக்கழகத்தை வச்சிருப்பீங்க இருந்தா இழுத்து மூடலாம் தானே.
அதுக்கான தானே உங்களுக்கு இப்ப சும்மா வேலை இல்லாம வீட்டுல இருக்கல தானே. இப்ப வேலை இல்லாம இருக்க உங்களுக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு வேலையை தான் நான் தேடிக்கொண்டிருக்கேன். அதாவது கொஞ்சம் ப்ரொஜெக்டுகள் எழுதி வெளிநாட்டில் ஏதாவது ஒரு ஜப்பானோடையோ ஒரு சைனாவோடையோ கதைச்சு ஒரு கொஞ்சம் இதுகளை செய்து இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ற வேலையை தான் செய்து கொண்டிருக்கேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை.
சார். நீங்க சொல்றது ஓகே சார்.
சரிதானே?
இப்ப நீங்க எங்களுக்கு தெரிவி அது அப்படி எங்களுக்கு தந்தா எங்களுக்கு சந்தோஷம்.
ஓகே, அது இந்த தனிப்பட்ட வேலை, அது வந்து அரசாங்கத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை.
ஆனா அதுக்கு எவ்வளவு காலம் நீடிக்கும்? அப்ப எங்களுக்கும் எங்க 2020ஆம் ஆண்டு முடிச்சிட்டு நாங்க 2025க்கு போக போறோம். 4 வருஷத்துக்கு விட்டுட்டோம். நீங்க நீடிக்கிறோம்டா எங்களோட வயசு எங்க போகும்?
அதான் நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ
அப்ப நீங்கள் இந்த விஷயத்த பார்லிமெண்ட்ல கதைக்கணும்.
35 வயசுக்கு பிறகு கவர்மெண்ட் ஜாப் இல்ல.
கதைக்கிறேன், நான் கதைக்கிறேன் இல்லையென்று சொன்னான் நான்.
கதைச்சு எங்களுக்கு வெகு விரைவாக எங்களுக்கு அந்த தீர்மானத்தை
கதை கோணம் சார். நீங்க
ஓ கண்ண நீர் யாருக்கு ஓட் போட்டேன் எனக்கு இல்லை.
பெற்று தரணும். நான் உங்களுக்கு தான் சார் சாவச்சேரியை சேர்ந்து நான் தான் தெரியும்.
சார் நீங்க இதே கேள்வியை கேட்கலாது. அப்படின்னா போட் போட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் வேலை தருவேன்னு சொல்றீங்களோ?
நான் ஓட் பண்ணினாங்க தான்.
சரி, நான் என்ன சொல்றேன்டாமா, பார்லிமெண்ட்ல கட்டாயம் கதைக்கிறேன். ஒரு எம்பியும் கதைக்க போறது இல்லை, நான் கட்டாயம் கதைக்கிறேன். சொன்னானே இல்லை ஃபைனல் நம்பியா கதைக்கிறேன்.
ஏஜ் லிமிட்டே வந்து ஏஜ் லிமிட் என்னன்னு சொன்னா அதுவும் ஒரு
ஒரு ஏஜ் லிமிட்டும் தேவையில்லை. இப்போ நீ ஃபர்ஸ்ட்டாக பாஸ் அவுட் பண்ண டேட்ல இருந்து உண்ட சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணப்படும். அதான் வழமையான ஒரு சட்டமைப்பு. அதாவது எந்த டேட்ல உண்ட எஃபெக்டிவ் டேட் ஸ்டார்ட் பண்ணுதோ அந்த இருந்து நீ சீனியர் தான். இப்போ உனக்கு வயசு வேணுமெண்ட் 55 இருக்கலாம், பட் நீ இப்போ தான் ஓப்பன் யூனிவர்சிட்டி போறேன்டா, நீ ஜூனியர். அது கணவருக்கு விளங்குற இல்லை.
இப்படித்தானே சார் வேலை கிடைச்சா தானே சார் சில சில அங்கால இதுகளை
சாரி,
நீங்க மட்டும்தான் சார்
நாங்க கொண்டு போகலாம்.
ஓமா ப்ரோ, அதான்டா இப்போ அரசாங்கம்
கதைக்கணும்.
வாழ்க்கையெல்லாம் அப்படி இப்படி இருக்குது
வேலை கொடுக்குமான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. சொல்றேன் எனக்கு விளங்கு, எனக்கு விளங்கு. பட் நீ அது சரி அரசாங்கம் வேலை கொடுக்குன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
இப்படித்தானே சார்.
பட் அது சம்பந்தமா கதைக்கிறேன். நான் உங்கள் 3000 பேருக்கும் ஏதாவது செய்யறதுக்கு ட்ரை பண்றேன். அவ்வளவுதான் ஒரு எம்பியால செய்யறது. சரிதானே? ரைட். அந்த Form ரப்பி தாங்கோ.
Okay, thank you sir.
அது நான் அங்கே எத்தனை பட்டதாரிகள் இருக்கணும் என்னன்றதை ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லாமல் சும்மா கதைக்க கூடாது. யாழ்ப்பாணத்தில் 3000 இருக்குன்னு சொன்னா சிரிப்பாங்க. அப்போ உண்மையாவே எத்தனை பேர் இருக்கணும், எத்தனை பேர் இப்படி குடும்பத்தால பாதிக்க, எத்தனை பேர் குடும்பத்தில் இணைஞ்சிருக்கணும், எத்தனை பேர் பிள்ளை குட்டியோட இருக்கணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட கதைக்கணும். அங்கே சும்மா ஒரு பேச்சு.
சார் பாய்ஸுக்கெல்லாம் சார் பாவம் சார். அது ஏன்னா இந்த கையில கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட் இருந்தா தானே இந்த கையில பொண்ணு கொடுப்பாங்களா பாய்ஸுக்கு?
ஓ இல்லை, உண்மையா எனக்கு தெரியுது பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்கள் 26 வயசு 28 வயசுல ஆர்ட்ஸ்ல பாஸ் பண்ணி கிட்டத்தட்ட உங்களுக்கு வேலை கிடைக்க 30 32 வயசு ஆகும்.
யாழ்ப்பாணத்துல ஒரு மெடவாவது வந்து
அது சம்பந்தமா எல்லாம் கதைப்போம். ஒரு எம்பியா உங்களுக்கு செய்ய வேண்டிய இந்த தனிப்பட்ட ப்ராஜெக்டை நான் தனியாக செய்கிறேன். கவர்மெண்டால என்ன தரணும்னு அடிபட்டு வேண்டி தரேன். இந்த 5 வருஷத்துக்கு அவ்வளவுதான்.
நீங்க அடிபடுறீங்களா இல்லையான்னு அடுத்த மீட்டிங்ல நாங்க பாப்போம்.
என்னடா ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் போடலாம்.
நான் இப்படி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாப்பேன் நீங்க என்ன கதைக்கிறீங்கன்னு.
அதுதான் ராமனா அர்ஜுனாக்கு மற்ற உள்ள வித்தியாசம். நீங்க ஃபைனல்
சரி, அதான் சார் அடுத்த மீட்டிங்ல பாப்போம்.
நீங்க நாங்களே கூட உங்களுக்கு ஓட் பண்ணினாங்க.
ஓட் போட்டது உங்களோட ஃபேமிலி எல்லாம் அப்படித்தான் போட்டதா?
அடுத்த வருஷம் எலெக்ஷன் கேட்குமா இல்லையோ எனக்கு தெரியாது.
ஸ்ட்ராங்கான ஆளுன்றபடி உங்களுக்கு போட்டு நாங்க ஓட்.
இல்ல இல்ல, எலெக்ஷன் அடுத்த வருஷம் கேட்கணும் இல்லையா எனக்கு தெரியாது, போய் தானே சொல்கிறேன், போய் சொல்கிறேன். அதை எலெக்ஷன் கேட்கணும் தெரியாது. இப்போ 5 வருஷம் நான் இருக்கிற காலத்தில் என்னால் நல்லா செய்யணுமோ அவ்வளோதையும் செய்துட்டு போகிறேன். சரிதானே உனக்கு? தம்பி நீங்கள் என்னோட கதைங்கோ, மற்ற ஒரு ஆள் 2 பேர் கதைச்சா நல்லா. பொம்பளை பிள்ளைகளையும் ஆம்பளை பிள்ளைகளையும் ஒரு ஆள் கதைங்க. என்னோட கேர்ள்ஸ் டீட்டெயில் எடுத்துட்டும் பாய்ஸ் அல்லது ஒரு குரூப் இருந்தால் அந்த குரூப்பில் என்ன ஆட் பண்ணி விடுங்க. அதில் நான் இப்போ பிடிஎஃப் போடுறேன், அதை பிரிண்ட் பண்ணி போட்டு அதை கையால் எழுதி போட்டு திருப்பி கேம்ப் ஸ்கேனர் ஆப் இருக்குது தானே, அதில் அடிச்சு போட்டு திருப்பி ஒரு பிடிஎஃப் பண்ணி போட்டு உங்களோட பேரோட என்ன பேர், ஃபோன் நம்பர் ரெண்டையும் அந்த ஃபைலில் போட்டுட்டு எனக்கு அனுப்புங்க, செய்யதாக செய்து விடுங்க. நான் உங்களுக்கு 17ஆம் தேதி காய்ச்சி வரேன் ராசா. மற்றது அந்த ஃபுல் டீட்டெயில் எடுத்து வச்சிருந்தேன்டா நான். அடுத்து எனக்கு ஒரு இது ஒன்று வரைகிறேன், நான் அதில் எக்ஸல் ஷீட்டில் பார்ப்பேன். ரைட், இதான் சீனியர் அண்டு ஜஸ்ட்டாக கிளிக் வேலை முடிஞ்சுது. இல்லாட்டி திருப்பி ஒரு எக்ஸாம் வச்சு திருப்பி ஒரு தெரிஞ்சவனை கூப்பிட்டு அப்படிலாம் செய்யலாம். அப்போ உங்களோட ஃபுல் டீட்டெயில் இருந்தால் தான் அடுத்த முறை நான் தச்சமே ஒரு வேலை கொடுக்கல நான் பார்ப்பேன், எனக்கு தான் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்களா இல்லை இருக்கிறாங்களா. சரிதானே? ரைட், தேங்க்யூவா.
Thank you, thank you so much.
இதில் நின்று டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் இங்கே ரெண்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறதாலேயோ இதுவோ ஒரு தருமே உங்களுக்கு உதவி செய்ய போகிறது இல்லை. உதவி ஆர்ப்பாட்டம் செய்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தால் நான்
ஏன் சார் இவ்வளவு நேரம் கத்துனாங்கல்ல, கொஞ்சம் வேலியா வந்து எங்களை பாத்துருக்கலாம் இல்ல சார்?
இல்லை அங்கே சாரி, அங்கே முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ஆனால் முடிக்க விடையில இன்றைக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ண.
நீங்க தான் இன்னைக்கு ஸ்பான்சர் பண்ணணும் இன்னைக்கு எங்களுக்கு.
நீங்க தான் வருவீங்கன்னு எதிர்பார்த்தனாங்க, அதே மாதிரி வந்துருக்கு.
ஓ இல்லை, நான் தம்பிக்கு சொன்னேன், நான் பார்லிமெண்ட் எம்பி அப்புறம் நீ என்னோட வந்து கதை முழுக்க செய்யறேன்னு நான் சொன்னதான்.
வந்துட்டீங்க இல்ல சார், அதை கதைக்கிறோம் செய்யுங்க.
இனி செய்ய வேணும்.
ரைட், நான் உங்களை கட்டாயம் செய்து தரலாம். வேறு ஒன்றும் இல்லை தானே அப்போ? சரி, தேங்க்யூவா. நீங்கள் ரெண்டு டைம் வேஸ்ட் ஆக வேண்டாம். Go home. Thank you. சரி.
Thank you, thank you.